ஆதியாகமம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாம். பன்னெண்டாவது வசனத்தை வாசிக்கலாம். அப்பொழுது அவன், உன் கண்களை ஏறெடுத்துப்பார், ஆடுகளோடே பொலியும் கடாக்களையும் கலப்பு நிறம் கலப்பு நிறமும் புள்ளியும் வரியுமானவைகள் இருக்கிறது. லாபான் உனக்கு செய்கிற யாவற்றையும் கண்டேன். நீங்கள் பத்தாவது வசனத்தை வாசிக்கலாம். ம் ஆடுகள் பொலியும் காலத்தில் நான் கண்ட சொப்பனத்தில் என் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது ஆடுகளோடே பொலியும் கடாக்கள் கலப்பு நிறமும் புள்ளியும் வரியும் உள்ளவைகளுமாய் இருக்க கண்டேன். ஆமென் சொல்லுங்கள். இந்த இடத்துல வேதம் சொல்லுகிறது, இந்த யாக்கோபை அவருடைய மாமனார் வந்து தன்னுடைய கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வர்றதற்கு இரண்டாவது இந்த தெலீலாளும் சரி, இந்த யாக்கோப், இவங்க ரெண்டு பேரையும் இந்த ரெண்டு விஷயத்தையும் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும். இவங்க கையாளுகிற இரண்டாவது என்ன அப்படின்னா, அவர்களுக்குள்ளே ஒரு ஆசையை உள்ளுக்குள்ள கொண்டு வர்றாங்க. அப்போ மனிதர்கள் வந்து நம்மை அவர்களுடைய கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வர்றதற்கு இரண்டாவது எதை வச்சு கொண்டு வருவாங்க அப்படின்னா, நமக்கு ஆசைகளை காண்பித்து. நிறைய பேர் இன்னைக்கு மனிதனுடைய கையில சிக்கப்பட்டிருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஆசையை காமிச்சு தான் அவங்கள சிக்க வச்சிருக்கிறாங்க. மூன்றாவதாக ஒரு காரியத்தை கூட வேகமாய் நம்ம வாசிக்கலாம். முப்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தை வாசிக்கலாம். முப்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழு, நீ ஓடி போவதை மறைத்து. நீங்கள் ஆதியாகமம் முப்பத்தி ஓராம் அதிகார சாரி முப்பதாம் அதிகாரத்திலே இருபத்தி ஏழாவது வசனம், ஆதியாகமம் முப்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தை வாசிக்கலாம். அப்பொழுது லாபான், உன் கண்களில் எனக்கு தயவு கிடைத்ததானால் நீ இரு, உன் நிமித்தம் கர்த்தர் என்னை ஆசீர்வதித்தார் என்று குறிப்பினால் அறிவேன். இன்னொரு விஷயம் கூட வாசிக்கலாம். அப்பொழுது லாபான், உன் கண்களில் ம் ம் நீ இரு, உன் நிமித்தம் கர்த்தர் என்னை ஆசீர்வதித்தார் என்று குறிப்பினால் அறிந்தேன். நீங்கள் நியாயாதிபதிகள் பதினாறாம் அதிகாரத்திற்கு வாருங்கள். நியாயாதிபதிகள் பதினாறாம் அதிகாரத்திலே பத்தொன்பதாவது வசனத்தை வாசிக்கலாமா? நியாயாதிபதிகள் பதினாறாம் அதிகாரம் பதினாறாம் அதிகாரத்திலே பத்தொன்பதாவது வசனத்தை வாசிக்கலாம். அவன் தன் அவளை அவள் அவனை தன் மடியிலே நித்திரை செய்ய பண்ணி ஒருவனை அழைத்து அவன் தலைமயிரின் ஏழு ஜடைகளையும் சிறப்பித்து அவனை சிறுமைப்படுத்த தொடங்கினாள். அவன் பலன் அவனை விற்று நீங்கி போயிற்று. கவனிங்க ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த ரெண்டு காரியத்திலையும் நீங்கள் பார்ப்பீர்களே ஆனால் இவர்கள் மனிதனை தன்னுடைய கண்ட்ரோலுக்குள்ள எப்படி கொண்டு வர்றாங்க அப்படின்னா, இந்த தெலீலாள் அவனை போட்டு கொடுத்தாச்சு, அவனை காண்பித்து கொடுத்தால் அவளுடைய மகாபலன் எதிலே உண்டானது அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்ச அடுத்த நேரத்தில் விட்டுருந்தா கூட பரவாயில்ல, நீங்க பாத்துக்கங்கப்பா, அவனுடைய ஏழு ஜடைகளை நீங்க எடுத்து அவனுடைய தலைமுடியெல்லாம் மொட்டை அடிச்சிட்டீங்கன்னா அவ்வளவுதான், அவனுடைய பலன் அவனை விட்டு போயிடும், நான் கண்டுபிடிச்சிட்டேன், நீங்க என்னமோ பண்ணி அவனை பிடிச்சுக்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தா நான் சொல்றேன், கண்டிப்பா அவனுடைய கைகளிலிருந்து இந்த சிம்சோன் வந்து தப்பிச்சிருப்பான். ஏன்னா அவ்வளோ பெரிய பராக்கிரமசாலி அல்லவா, யாராலையும் அவனை பிடிச்சி கண்ட்ரோல் பண்ண முடியாது, யாராலும் அவனை கட்டி வைக்க முடியாது. ஆனா இவங்க என்ன பண்றா அப்படின்னா, ஒரு ஒரு பொல்லாத காரியத்தை செய்யறா. தன்னுடைய மடியிலே அவனை படுக்க வைத்து, அந்த பொறுப்பை அவங்களுடைய கையில கொடுக்கல, மடியில படுக்க வைத்து ஒருத்தனை கூப்பிட்டு அந்த முடி மொத்தத்தையும் எடுக்கிறதுக்கு அவ சொல்றான். அப்போ சில மனிதர்கள் நம்மை எப்படி அவருடைய கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வருவாங்க அப்படின்னா, பாசத்தினாலதான் நிறைய பேர் அவங்களுடைய கண்ட்ரோல்ல கொண்டு வருவாங்க. ஆண்டவருடைய பிள்ளைகள் ஃபேக்கான அசுத்தமான பாசத்துக்கு ஒரு நாளும் அடிமையாயிராதீங்க. ஒரு நாள் அடிமையாயிராங்க. ஃபர்ஸ்ட் அது அமைதியா இருக்கும், ஆனா கடைசியில பாம்பு மாதிரி சீரும், பாம்பு மாதிரி சீரும். ரெண்டு இங்கே நீங்க லாபானை குறித்தும் பார்க்கும்போது என்ன பண்றான்னா, தன்னுடைய மருமகனை நேசிக்கிற மாதிரி சொல்றான் பாருங்களேன். இல்ல, நீ க உன் நிமித்தம் கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பதை உன்னுடைய குறிப்பினால் நான் அறிந்தேன். ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி அவன் ஏமாத்தும் போது, இந்த மாதிரி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கலான்னு ஏமாத்திட்டீங்களே அப்படின்னு சொன்ன உடனே என்ன சொல்றான் தெரியுமா? நான் என் பிள்ளைய இன்னொருத்தருக்கு கொடுக்கறதுக்கு, சொல்லுங்க, இன்னொருத்தருக்கு என் பிள்ளைய கொடுக்கறதுக்கு என் பிள்ளைய யாருக்கு கொடுப்பேன்? உனக்கே கொடுப்பேன்ப்பா, நீ எனக்கு மருமப்பா. அப்படியே அன்புனால பாசத்தினால ஒரே கட்டா கட்டி போட்டான், கட்டி போட்டான். இந்த ஜெபத்துல யாருக்காக ஆண்டவர் பேசுறான்னு தெரியாது. நான் சொல்றேன், இந்த உலகத்துல இருக்கிற எந்த அன்பும் என்ன இல்லை அப்படின்னா நிரந்தரமே இல்லை. அன்புக்காக ஓடாதீங்க, அன்புக்காக ஆசைப்படாதீங்க. கட்டின கணவனாரை நேசிக்கிறதுக்கு கூட ஒரு வரைமுறை இருக்குங்க, மனைவியை நேசிக்கிறது கூட ஒரு வரைமுறை இருக்கு. நான் சொல்றேன், நாம அதிகமா நேசிக்காத யாருமே நம்மளை காயப்படுத்த மாட்டாங்க. நம்ம யாரை அதிகமா நேசிக்கிறோமோ அவங்க தாங்க நம்மளை காயப்படுத்துவாங்க. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் அன்புல நம்ம லிமிட்டாவே இருந்துருவோமே. நம்ம அன்புல லிமிட்டா இருக்கும்போது நம்ம சுகமாய் வாழ்வோம், நமக்கு எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இருக்காது. ஓவரா ஒருத்தரை நேசிக்க, அதான் சில பெண்கள் கணவனாரை ரொம்ப நேசிப்பாங்க. எந்த கணவனாரை ஆண்டவரை விட நீங்க நேசிக்கிறீங்களோ அந்த கணவனார் தான் உங்களை காயப்படுத்துவாரு, அந்த கணவனார் தான் உங்க மனசை வருத்தப்படுத்துறாரு. எந்த மனைவியை ஆண்டவரை விட நீங்க நேசிக்கிறீங்களோ அந்த மனைவி தான் உங்களை காயப்படுத்துறாங்க. அதனால நான் யாருடைய அன்பிற்கும் என்ன இல்லைன்னா அடிமையே இல்லை. ஆமோதிக்கிறீங்களா? கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. ஸோ மனிதர்கள் அவருடைய கைகளிலே நம்ம எப்படி சிக்க வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அவருடைய அன்பின் வார்த்தைகள், அவருடைய அன்பு சில நேரத்தில் நம்மை தவறான விதத்தில் கொண்டு போய் விட்டுவிடும். அதனால எல்லாவற்றுக்கும் என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா ஒரு வரைமுறை இருக்கிறது. அதான் எப்பவுமே மனசுல ஒரு வசனத்தை வச்சுக்கோங்க, இம்மட்டும் வா மிஞ்சி வராதே, இம்மட்டும் வா. எல்லாத்துக்கும் என்ன இருக்குன்னா லிமிட்டேஷன்ஸ் இருக்கு. இன்னைக்கு மூன்று காரியத்தை கர்த்தர் பேசினார். மனிதர்கள் அவர் நம்மை அவருடைய மாய வலையிலே சிக்க வைப்பதற்கு அவர்கள் கையாளுகிறது ஒன்று, முதலாவதாக கண்ட்ரோலை அவங்க கொஞ்சம் கொஞ்சமா அவங்க கையில எடுக்கிறது. ஸோ யாருடைய கையிலையும் உங்க கண்ட்ரோல் என்ன பண்ணக்கூடாதுன்னா, உங்க வாழ்க்கை யாருடைய கையில தான் இருக்கணும்னா உங்க கையில தான், கர்த்தர் கையில இருக்கணும். அப்புறம் நீங்க அதை பார்த்து நடத்தணும். நம்பர் டூ, ரெண்டாவது மனிதர்கள் சிக்க வைக்கிறது ஆசையான வார்த்தை. ஆண்டவருடைய பிள்ளைங்க அளவுக்கு மிஞ்சி எதுக்குமே என்ன பண்ணக்கூடாதுன்னா, சத்தமா சொல்லுங்க, ஆசையே படக்கூடாது. கர்த்தர் நமக்கு தருவார், கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். பொல்லாத காரியத்திற்காக ஆசைப்படக்கூடாது, இன்னும் பெரிய பெரிய காரியத்தை ஆசைப்படவே கூடாது. கர்த்தர் நமக்கு கிருபையாய் தருவார். அந்த அந்த காரியத்தை பண்ணுங்க, இந்த காரியத்தை பண்ணுங்க, இது பத்து லாபம், இது ஐம்பது லாபம், இது அப்படியே உங்களுக்கு தங்கம் ஒரு கிலோ கிடைக்கும், ரெண்டு கிலோ கிடைக்கும். நோ, வேண்டவே வேண்டாம். எனக்கு கர்த்தர் என்னை ஆசீர்வதிச்சார், எனக்கு போதுமானது. என் தேவன் என்னை ஆசீர்வதிப்பார், என் வேலையை ஆசீர்வதிப்பார், எனக்கு நிறைய கர்த்தர் தருவார், உங்களுக்கு கர்த்தர் நிறைய தருவார். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? ஆமேன்னு சொல்லுங்க. கர்த்தர் உங்களுக்கு தருவார். நம்பர் த்ரீ, மூன்றாவது மனிதர்கள் நம்மை சிக்க வைக்கிறது எதுல அப்படின்னா, ஆசையை, அந்த பாசத்தை காமிச்சு. அந்த பாசத்துக்கு நம்ம ஒரு காலம் என்ன பண்ணிடக்கூடாதுன்னா அடி பணிஞ்சிடவே கூடாது. நம்ம மேல அன்பு செலுத்தட்டும், நம்மளை நேசிக்கட்டும், தவறல்ல. ஆனா அதே நேரத்துல அவங்க என் மேல காமிக்கிற பாசமே என்ன என்ன பண்ணிடக்கூடாதுன்னா ஒரு நாளும் என்னை அழிச்சிடவே கூடாது. ஆமேன்னு சொல்லுங்க. கர்த்தர் சொல்லுகிறார், இன்னைக்கு வாக்கு கொடுக்கிறார், நீ பயப்படுகிற மனுஷனுடைய கையிலே நான் உன்னை ஒப்பு கொடுப்பது இல்லை. நான் உன்னை ஒப்பு கொடுப்பதே இல்லை. எந்த மனுஷனுக்கும் பயப்பட வேண்டாம், எந்த மனுஷனுக்கும் பயப்பட வேண்டாம். நம்மை காப்பாற்றுவதற்கு கர்த்தர் சிறைச்சாலைக்குள்ளேயே கர்த்தர் வருவார். சிறைச்சாலைக்குள்ளேயே கர்த்தர் வருவார். நீங்கள் நிற்கிற இடம் எதுவா இருந்தாலும் என் தேவன் மனிதனுடைய கையிலிருந்து காப்பாற்றுவதற்கு அங்கே கர்த்தர் வருவார். ஆமேன்னு சொல்லுங்க. எல்லாரும் தேவ சமூகத்தில் அப்படியே எழும்பி நின்று கரங்களை வானத்துக்கு நேராய் உயர்த்தி, தேவனே எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் என் குடும்பத்திற்கும் இந்த வார்த்தை அப்படியே நிறைவேற வேண்டும் சொல்லுங்க பார்க்கலாம் எல்லாரும். இது மிக முக்கியமான ஒரு வாக்குத்தத்தம். இந்த வாக்குத்தத்தம் இத்தனை நாட்கள் பேசின வாக்குத்தத்தத்திலே இது ரொம்ப இம்பார்ட்டன்டான வாக்குத்தத்தம். இந்த வாக்குத்தத்தத்திற்காக ஒவ்வொரு ஆண்டவருடைய பிள்ளைகளும் ஜெபித்தே ஆக வேண்டும். சொல்லுங்கள், ஆண்டவரே நான் இந்த வாக்குத்தத்தத்திற்காக ஜெபிக்கிறேன் என்று சொல்லுங்கள். ஹல்லேலூயா. நீ பயப்படுகிற மனுஷனுடைய கையிலே நான் உன்னை ஒப்பு கொடுப்பது இல்லை.
நீ பயப்படுகிற மனுஷனுடைய கையிலே நான் உன்னை ஒப்பு கொடுப்பது இல்லை. தகப்பனே, அந்த வார்த்தையை என்னுடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றும் என்று சொல்லுங்கள். என் பிள்ளையினுடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றும் என்று சொல்லுங்கள். மரணம் வரைக்கும் என் பிள்ளை யாருக்கும் அடிமையாக கூடாது. என் மகன் அடிமையாக கூடாது. என் மகள் அடிமையாக கூடாது. என் கணவனார் அடிமையாக கூடாது. இயேசுவின் நாமத்தில் என் பிள்ளையை அடிமைத்தனத்தில் கொண்டு போகிற அந்த ஆவிகளை கடிந்து அப்புறப்படுத்துகிறேன். என் கணவனாரை அடிமைத்தனத்தில் கொண்டு போகிற அந்த ஆவிகளை கடிந்து அப்புறப்படுகிறேன். என் மனைவியை அப்படி கொண்டு போகிற ஆவிகளை எல்லாரும் இயேசுவின் நாமத்தினால, ஹல்லேலூயா, இந்த வார்த்தையை நான் சுதந்தரித்துக் கொள்ளுகிறேன். இந்த வார்த்தை எனக்கு வேண்டும் தகப்பனே. இன்றைக்கு நான் ஜெபிக்கிறேன். இந்த உலகத்தில் இருக்கிற நாள் வரை, உம்முடைய வருகை தாமதிக்குமானால், இந்த உலகத்தில் இருக்கிற நாள் வரை யாருடைய கையிலையும் சிக்காத ஒரு அபிஷேகத்தை கர்த்தாவே, மனுஷர் கையில நான் விழாத ஒரு அபிஷேகத்தை எனக்கு தாரும் ஆண்டவரே. ஹல்லேலூயா, எனக்கு தாரும் ஆண்டவரே. என்னை விடுவிக்கிறவர் நீர்தான் ஆண்டவரே. என்னை தப்புவிக்கிறவர் நீர்தான் ஆண்டவரே. பொல்லாத மனுஷனுடைய கையிலிருந்து என் ஜீவனை காப்பாற்றுகிறவர் நீர்தான் ஆண்டவரே. இரக்கம் செய்கிறவர், வெளியே கொண்டு வருகிறவர், தடைகளை உடைக்கிறவர். இயேசுவின் நாமத்தில் இந்த வார்த்தை பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கும் போதே அப்படிப்பட்ட அடிமைத்தனத்திலே இருக்கிற பிள்ளைகள் இயேசுவின் நாமத்தில் வெளியே வரட்டும். ஹல்லேலூயா. நன்றி அப்பா. பாதுகாக்கிறவரே, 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 பாதுகாக்கிறவரே. சொல்லுங்க, ஜெபம் பண்ணுங்க. இயேசுவே, இந்த வாக்குத்தத்தம் எனக்கு நிறைவேற வேண்டும். ஹல்லேலூயா.